ஏதோ ஒரு படத்துல ஒரு காமெடி சீன், செங்கல் சைக்கோ செங்கல் சைக்கோ அப்படின்னு ஒரு சைக்கோ வந்து பார்த்திருப்போம். இந்த செங்கல் தூக்கிட்டே சுத்திக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இங்க செந்தில் சைக்கோ செந்தில் சைக்கோன்னு ஒரு சைக்கோ செந்தில் சுத்திக்கிட்டு இருக்காப்ல. அவருக்கு என்ன அப்படின்னா மன வியாதி என்ன அப்படின்னா, திமுகவை யாராவது ஏதாவது சொல்லிட்டாலோ, திமுக செய்யற தப்பை யாராவது சுட்டி காட்டிட்டாலோ, ஐயோ திமுக இப்படி பண்ணிருச்சே அப்படின்னு யாராவது வயிற்றுல வாயில அடிச்சுக்கிட்டு புலம்புனாலோ இவருக்கு உடனே வந்து மண்டைக்கு அப்படியே ஏறிடும், அந்த சைக்கோ தானே ஏறிடும். ஏறிட்டு என்ன பண்ற ஏது பண்றேனே தெரியாம கண்டென்ட்டே இல்லாம வீடியோ போட்டுக்கிட்டு இருப்பான். கண்டென்ட்டே இல்லாம சைக்கோ செந்தில் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, ரீசெண்டா ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவர் ஒருவேளை சைக்கோ ஆகியிருப்பாரோ அப்படின்ற ஒரு சந்தேகம் எனக்கும் வந்துச்சு. அந்த வீடியோ என்ன அப்படின்னு தலைப்பு கொடுத்திருக்காரு தெரியுமா? ஆதாரங்களுடன் சிக்கிய vijay ஆதவ் அர்ஜுனா. ஆதாரங்களுடன். நான் கூட என்னடா இது ஆதாரங்களுடன், ஐயோ ஏதோ மாட்டிக்கிட்டாங்க போலியே, அண்ணன் வேற பெரிய சைக்கோ வச்சே ஏதாவது செஞ்சு விட்டுருவாரு அப்படின்னு நான் யோசிச்சு உள்ள போய் பார்த்தா ஒண்ணுமே இல்ல, வெறும் உருட்டு தான், கண்டென்ட்டே இல்லாம கண்ணாமண்ணு பேசிக்கிட்டு இருக்கு. இதை வேற தம்பி அட்மின், இந்த யாரு அட்மின் ஞாபகம் இருக்குதா? எச் ராஜா, பாஜக எச் ராஜா அட்மின் பேசுற மாதிரி இவரும் அட்மின் பேசுறாரு. டே எடிட்டர், டே அட்மின் பார்த்து செய்யடா அப்படின்னு. அப்ப சொந்த புத்தி எதுவும் கிடையாது, அட்மின் தான் இதுவும் பாஜக பேக்ரவுண்டு. இப்படி சொன்னா உங்களுக்கு எவ்வளவு கோபம் வருது. இப்படித்தானே சம்மந்தமே இல்லாம ஐயா பாத்தீங்களா லெப்ட் சைட்ல அவர் இறங்கல, கார்ல இருந்து ரைட் சைட்ல இறங்கி இருக்கிறாரு, அதனாலதான் சொல்றேன் இவர் ரைட் விங். ரைட் விங்னா என்ன? பாஜக. பாஜகனா என்ன? RSS. இப்ப புரியுதா? இப்படிதான் உருட்டுவாங்க. மாரிதாஸ் ஒருத்தர் அங்க உட்காந்து உருட்டுவார்ல, அதே மாதிரி அண்ணன் அவர் போர்டு வச்சு உருட்டுவாரு, கொஞ்சம் டிஜிட்டல் பைத்தியம், இவர் வந்து கொஞ்சம் புக்கு பைத்தியம், அப்படிதான் இருக்கும். ஸோ இவரை பத்தி பேசக்கூடாதுன்னு நானும் யோசிச்சேன். ஆனா இவர் வீடியோ எல்லாம் பார்த்தா இவர் கலாய்க்கணும்னு எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது, ஃபன்னாவது இவரை செஞ்சு விட்டுறணும் அப்படின்னு தோணுச்சு. அதனாலதான் இந்த வீடியோ ஃபுல்லா ஃபன்னு தான், முழுசா பாருங்க.
புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, அவரை பத்தி பாசிட்டிவா எதுவுமே பேச மாட்டியாப்பா நீ அப்படின்னு நேத்துல இருந்து என்கிட்ட பல பேர் கோச்சிக்கிட்டாங்க.
பல பேரு அண்ணன் கிட்ட கோச்சிக்கிட்டாங்களாம். என்னது, நடிகர் vijay புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஏய் 1.5 மாசம் ஆகுது, 1.5 வருஷம் ஆகுது, 1.5 வருஷமா இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, புதுசா கட்சி ஆரம்பிச்சுக்கா புதுசா கட்சி ஆரம்பிச்சுக்கா, 1.5 வருஷம் ஆகி போச்சு. ஒரு மாநாடு போட்டு இப்ப ரெண்டாவது மாநாடுக்கே தேதி குறிச்சாச்சு, திமுக வீட்டுக்கு அனுப்புறதுக்கும் தேதி குறிச்சாச்சு, இன்னமும் புதுசா வந்தாரு புதுசா வந்தாருன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. தப்பா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கேன், ஒரு 3 நிமிஷம் பேசுனதுக்கே உங்களால தாங்க முடியல, பொறுக்க முடியல, இப்படி பொங்கிக்கிட்டு இருக்கீங்க.
நேற்று நான் வந்து vijay அவர்களை கடுமையாக விமர்சித்திருந்தேன். பாசிட்டிவா உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கலையா அப்படின்னு கேட்டாங்க.
எப்படி கிடைக்கும்?
உண்மையிலே எனக்கே ரொம்ப மனசுக்கு கஷ்டமாயிடுச்சு. ஒரு ஒரு நீதியை கேட்டு ஒருத்தர் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தார். அதுல பாசிட்டிவ் அம்சங்கள்னு நிச்சயமா ஒரு 10 விஷயமா அது இருக்கும் இல்ல, 90 தப்பா இருந்தா கூட ஒரு 10 விஷயம் இருக்கும் தானே. அதை இந்த வீடியோல பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓ
விஜயினுடைய அந்த ஆர்ப்பாட்டத்துல சில பாசிட்டிவான விஷயங்களை ஆதாரங்களோட நம்ம காட்டணும். எதையுமே ஆதாரம் என்று பேசக்கூடாது, அதனால ஆதாரத்தோட காட்டலாம் அப்படின்னு
ஒரு 1000 ஆதாரத்தை இந்த அவதாரம் இந்த வீடியோல பேசியிருக்கோம். ஆனா ஒரே ஒரு ஆதாரம் கூட இருக்காது. ஆதாரம்லாம் நீங்க தேடாதீங்க, அதெல்லாம் இந்த அவதாரத்துக்கிட்ட எதுவும் கிடையாது. ஆதாரம் ஆதாரம் 1000 வாட்டி சொன்னதுனால அதுவும் ஒரு ஆதாரம் ஆயிடும். 1001வது ஆதாரமா இந்த அவதாரம் பேசிக்கிட்டே இருக்கும்.
சோ அதுதான் இந்த வீடியோ. அதனால vijay உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்க தயவு செய்து இப்ப நீங்க வந்து இந்த வீடியோ பாக்குறது நிப்பாட்டிருங்க. ஏன்னா vijay பிடித்தவர்கள், vijay நேசிக்கக்கூடியவர்கள் மட்டும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தா போதும்.
என்ன சொல்றது தெரியுதுங்களா அண்ணன்? vijay பிடிக்காதவர்கள் இந்த வீடியோ பார்க்காதீங்க, ஏன்னா நீங்க கொஞ்சம் பேர் தான் இருப்பீங்க. vijay பிடித்தவர்கள் நிறைய பேர் இந்த வீடியோ பாருங்க, ஏன்னா அவர் தான் வந்து அதிகம். என்ன இங்க நெகட்டிவ் பப்ளிசிட்டி தெரியுதா? ஒருத்தர் திட்டுனா அவருக்கு பிடிச்சவங்க எல்லாம் அங்க வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி வேலை மெனக்கெட்டு உங்களை பார்த்து வீடியோவுக்கு கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால வியூஸ் போவோம். இங்கேயும் ஒரு காசு வரும், அங்க 200 தான் கொடுக்குறாங்க, பத்த மாட்டேங்குது சோத்துக்கு, இங்க கொஞ்சம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான் அண்ணன் வந்து ஆடியன்ஸ் இழுக்கிறாரு. விஜயுடைய சப்போர்ட் ஆடியன்ஸை இங்க இழுக்கிறாப்புல அண்ணன், வேற ஒண்ணும் இல்ல.
அந்த அளவுக்கு நேற்று ஆர்ப்பாட்டத்தில் நடந்ததை நம்ம ஆதாரங்களோட சொல்ல போகிறோம். வீடியோ செல்வோம்.
ஆதாரம் நம்பர் 1002.
அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் கேள்வி. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் senthilvel வேல்வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று நான் போட்டு கேட்டுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாம்.
இப்பதான் வீடியோக்குள்ளே போறாரு அண்ணன். ஐயோ, நான் கூட ரொம்ப நேரமா இதை பேசிக்கிட்டு இருக்கேன், கண்டென்ட் இல்லாம பார்த்தேன். இதுக்கப்புறம் தான் கண்டென்ட் வரப்போது போல. தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க.
தம்பி எப்பா எடிட் நீங்க தான் முதல்ல பண்ணணும். எதுவுமே நம்ம ஆதாரம் இல்லாம பேச சொல்லிடக்கூடாதுப்பா. நல்ல
ஆதாரம் நம்பர் 1003.
விஷயமா பாசிட்டிவா என்னை டென்ஷன் ஆக்கிறாத. நீ உன்னோட நீ எதையாவது எடுத்து போட்டுற, என்னைய திட்டுறாங்க சரியா? அதனால நீ என்ன பண்ற, நல்ல
இந்த மாதிரி உருட்டுனா திட்டத்தாயா செய்வாங்க. நார்மலா பேசுற எனக்கே உன்னைய போட்டு திட்டணும்னு தோணுது. இந்த மாதிரிலாம் ஏன் உருட்டிக்கிட்டு இருக்க?
விஷயமா நீ ஒண்ணு பண்ணுவோம். நம்ம முதல்ல இவர்கிட்ட இருந்து ஆரம்பிப்போம். ஆதவர்ஜுனா பேசியிருப்பாரு, அதுல ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து போடுப்போம்.
ஆதவர்ஜுனா
ஆதவர்ஜுனா பேசியிருப்பார் இல்லையா, அதுல ஏதாவது நல்ல விஷயத்தை எடுத்து போடு, அதுல இருந்து ஆரம்பிப்போம். போடுப்பா. அது
ஆதவர்ஜுனா கிட்ட போயிட்டாங்க. அதாவது எனக்கு என்ன புரியலன்னா, போன வருஷம் வரைக்கும் உங்க கூடவே தான் இருந்த மனுஷன். 2021 2019 இந்த ரெண்டு தேர்தலுக்கும் திமுக கூடவே இருந்து வேலை செஞ்ச மனுஷன். அப்பெல்லாம் இந்த ஆள் மேல ஒரு குறை குத்தம் உங்களுக்கு வந்து தெரியல. உங்களை விட்டுட்டு விசிகாவுக்கு போனாரு. கூட்டணி கட்சி, கூட்டணி தர்மம், அப்ப கூட உங்களுக்கு பெருசா தெரியல. இங்க இருந்து போயிட்டீல, உண்மையா நான் காலி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சியில இருந்து அந்த ஆளை தூக்கி விரட்டினீங்க. சரி, அங்க இருந்து வேற எங்கேயோ போறாரு, விட்டு துறைக்கலாம் அப்படின்னு இல்லாம எதிரணிக்கு போனாரு அப்படின்னு ஒண்ணு கப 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 கபான்னு எரியுது உங்களுக்கு, பதறது, என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல. அதனால அவதூறு தூக்கி வீட்டுறீங்க. இப்பதான் மாட்டின்னு லாட்ரி இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருது. அதுக்கு முன்னாடி ஆதவ் யாருன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல. புதுசா இன்னைக்கு வந்து தபக்கன்னு மேல இருந்து குதிச்சிட்டார்ல, உங்க கூடவே இருக்கும்போது வாங்கி தின்னு இருப்பீங்களே, அப்பெல்லாம் தெரியலையோ, இப்பதான் ஆதவ் யாருன்னு தெரியுதோ? இதெல்லாம் கேட்க தோணுது இல்லைண்ணா. இல்லைண்ணா என்ன நீங்களும் வந்து யோக்கியமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆதாரங்கள் 1003 முறை சொல்லிக்கிறீங்க ஒரே வீடியோல, அந்த ஆதாரத்தை தான் காணோம். இதெல்லாம் கேட்கணும்னு தோணுதா இல்லையா?
சூப்பர். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சுன்னு அவர் பேசியிருக்காருல. சட்டம் ஒழுங்கு, சட்டம் ஒழுங்கு, அது அந்த மாதிரி ஏதாவது சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு தொடர்பான ஏதாவது வீடியோஸ் நல்லா நேற்று ஆர்ப்பாட்டம் நடந்தல ஏதாவது ஒண்ணு எடுத்து போடு. சட்டம் ஒழுங்கு, அது போடு, அது போடு.
போடு போடு, தெரியும்டா இதான் போடுவீங்கன்னு. பேரிகேட்டு உடஞ்சிருக்கு, அந்த கம்பிகள்லாம் அங்கேதான் விழுந்து கிடக்குது. இந்த ரோடுக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த டிவைடர் மேல இருந்தா அந்த கம்பிகள்லாம் உடஞ்சி விழுந்து கிடக்குது. இவ்வளவு கூட்டம், இவ்வளவு
தம்பி நான்
இவ்வளவு கூட்டம் இவ்வளவு நெரிசல் இருந்தா அதெல்லாம் உடையத்தான் செய்யும். இதை நாங்க சரி பண்ணி கொடுத்துட்றோம்னு சொல்லி அங்க தளபதி சைட்ல இருந்து தவெக சைட்ல இருந்து அறிக்கையும் வந்தாச்சு. அதுவும் உங்களுக்கு பத்தல. இன்னும் நான் தெளிவா சொல்லணும் அப்படின்னா, இது தாவேக்காவுடைய கூட்டம்ன்றதுனால உடஞ்ச கம்பிகள்லாம் அங்கேயே இருக்கு. இதுவே திமுக கூட்டமாவோ இல்ல உங்களுடைய கழக கூட்டமா வந்தாலோ அங்க ஒரு கம்பி இல்ல, ஒரு ஆணி கூட மிச்சம் இருந்திருக்காது. எல்லாம் காயலாங்கடிக்கு போயிருக்கும். எப்படி காயலாங்கடிக்கு போயிருக்கோம். ஒரே ஒரு சின்ன துரும்பு கூட போகாம அந்தந்த பொருள் அங்கங்க சேதமாச்சுங்க. ஆமா, தவிர்த்திருக்க வேண்டியது தவிர்க்கப்படும். இதற்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தவிர்த்துக்குவாங்க. ஆனா இத சட்ட ஒழுங்கு பிரச்சனையோட சேர்த்து கோர்த்து விடுற மத்தியில நான் முதல்ல சொன்னேன்ல, இதுதான் அந்த உருட்டுகள்ல இதுவும் ஒண்ணு.
என்ன முக்கியம் நமக்கு? vijay என்ன பேசினார் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அவர் கரெக்டா பேசியிருப்பாங்க, கருத்தா பேசியிருப்பாங்க. vijay நீங்க அப்படி அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. vijay பேசியதை நீங்க இப்ப ஏதாவது தம்பி நான் திருப்பி சொல்றேன், பாசிட்டிவ் சொல்லு, பாசிட்டிவ் கேக்குதா தம்பி? இவன்
காது கேட்காது உங்களுக்கு தலைவருக்கு, இப்பதான் புரியுது.
கத்தியே எனக்கு தொண்டை தண்ணி போயிருதுங்க எடிட்டர் கத்தி. அவன் எதையா போட்டு விட்டுறான், எல்லாரும் என்னைய திட்டுறீங்க.
பாத்தீங்களா, அட்மின் குரூப்
பாசிட்டிவா ஏதாவது இப்ப நீ போட போற, நல்லா தெரிஞ்சுக்க, பாசிட்டிவா போட போற. vijay பேசியதை போட போற. எல்லாரும் ரெடியா? எல்லாரும் எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க. சூப்பர். இப்ப vijay பேசுனதை போட்டு தம்பி போடுங்க.
great Karikalan show, great Karikalan magic show அப்படின்ற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு.
Good evening.
Jebaraj Phoenix அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தனப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க.
தேதியில போக என்னத்த
பேதியில தானே போக போறீங்க, என்னடா உங்களுக்கு பிரச்சனை? ஜெபராஜ் பிலிக்ஸ் ஒரு தங்கு ஸ்லிப்பு, ஒரு வார்த்தை மாறி போச்சு பஸ். ஒரு முதலமைச்சர் பார்த்து படிக்கிறதுல இங்க பொது சிவில் சட்டம் அமலுக்கு கொண்டு வரப்படும் அப்படின்னு பேசிட்டு பின்னாடி வருவங்களாம் பாதிரி அடிச்சுட்டு, ஐயா நீங்க தப்பா படிச்சிட்டீங்க ஐயா, படிக்க தெரியுமா தெரியாதா, தமிழ் தான் ஐயா எழுதிருக்கு, அது கொண்டு வரப்படாது அப்படின்னு போடணும். இந்திய சிவில் சட்டம் பாஜக சட்டம் ஐயா, நீங்க அங்க பேசுறதெல்லாம் இங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. திருக்குறளை ஒழுங்கா சொல்ல தெரியல, அது சொல்லாம விட்டுருக்கணும். எழுதி கொடுக்குறவங்க ஒழுங்காவது எழுதி கொடுக்கணும். இங்க மனசுல இருந்து பேசும்போது கோவமா பேசும்போது சில வார்த்தைகள் இப்படிதான் வரும். ஃப்ளோவில் கொஞ்சம் கெட்ட வார்த்தை கூட வரும், ஆனா அவர் பேச மாட்டாரு. இருந்தாலும் 3 நிமிஷம் கேட்ட கேள்விக்கு ஒன்னுத்துக்கும் உங்ககிட்ட பதில் இல்ல. அந்த பதில சொல்லாம எவ்வளவு உருட்ட முடியுமோ, எவ்வளவு கேவலமா உருட்ட முடியுமோ அவ்வளவு கேவலமா உருட்டுற பத்தியா? ஒரு வார்த்தை ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா, இதுல பாசிட்டிவா போடு தம்பி, பாசிட்டிவா போடு தம்பி, எப்படா போடுவான், நீ இதனடா போட போற, ஏன்டா அப்படி உருட்டுறீங்க?
போட சொன்னா என்னத்தை போட்டு வச்சிருக்க? 3 நாள்ல அடுத்து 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 மிக விரைவாக அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த உடனேயே அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு உடனடியாக வழக்கு சிபிசிஐடிக்கு கொடுக்கப்பட்டு ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் விசாரணை உடனடியாக தொடங்கப்பட்டு அடுத்த நாளே இமிடியேட்டா இந்த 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 ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு இருக்குது. போயிட்டு இருக்கும் போது நீதிமன்றத்துல இவங்க போய் வழக்கு போடுறாங்க.
நீதிமன்றம் உத்தரவிட்டெல்லாம் சிபிஐக்கு கொடுக்கல, நாங்களே சிபிஐக்கு கொடுக்குறோம்னு இந்த அரசு சிபிஐக்கு கொடுத்துருச்சு.
10 பிசாக்கு பிரயோஜனம் இல்லாத உருட்டு இதுதான். என்ன சொல்றாங்க, அடுத்த நாளே இது மாதிரி, அடுத்த நாளே இது மாறிச்சு, அடுத்த நாளே இது மாறிச்சு. இதுக்கு நடுவுல பேரம் பேசுனீங்களா, அது ஏன் பேசவே இல்லை? நீதிமன்றம் தானா கொண்டு வந்து இந்த வழக்கு எடுத்துச்சு. ஏதாவது இவங்களா கொண்டு போய் கொடுத்த மாதிரி ஒரு உருட்டு விட்டுறாங்க பாத்தீங்களா? இதுல வேற எடப்பாடி பழனிசாமி கிட்ட கம்பாரிசன் எப்படி ஜெயராஜ் ஜெயராஜி ஜெயராஜி இவங்க சொல்றாங்களா ஜெபராஜ் ஜெயராஜ்னு, அந்த மாதிரி ஜெயராஜ் பிலிக்ஸ் வழக்குக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார் தெரியுமான்னு காரி துப்பணும். எடப்பாடி பழனிசாமி கேவலமான ஒரு ஆட்சி கொடுத்தாரு, அடிமை ஆட்சி கொடுத்தாருன்னா உங்ககிட்ட ஆட்சியை கொடுத்தாங்க. நானும் உட்பட எல்லாரும் உங்களுக்கு ஓட்டு போட்டு முதலமைச்சர் ஆகி இருக்குமே தானே விஜயும் கேட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் கேட்கிற கேள்விக்கு பதில் இல்லை உங்ககிட்ட. எடப்பாடி பழனிசாமி ஒரு வாரம் கழிச்சு எடுத்தார், ஒரு மாசம் கழிச்சு எடுத்தார், அந்த ஆளு சரியா எடுக்கலன்னு தானே உங்ககிட்ட ஆட்சியை கொடுத்தோம். நீங்க ஆட்சிக்கு வந்து உக்காந்துக்கிட்டு இன்னமும் அப்படியே எப்படி பாஜக வந்து எதை கேட்டாலும் நேரு நேரு நேருன்னு 1962க்கு போயிருமோ, அதே மாதிரி இங்க எதை கேட்டாலும் எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி. 4.5 வருஷம் ஆகுது ஆட்சிக்கு வந்து. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் நடந்த லாக்அப் டெத்துக்கு நீங்க என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? இங்கேயே 24 மரணத்தை மறைச்சிட்டு தானே கொலைய, சாரி மரணம் இல்ல கொலைய மறைச்சிட்டு தானே 25வது கொலைக்கு மறைக்க பாத்தீங்க. மறைக்க பார்த்தது வெளியே தெரிஞ்சதுக்கு அப்புறம் தானே இவ்வளவு பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் தானே விஜயன் அங்க போனதுக்கு அப்புறம் தானே இவ்வளவு நடவடிக்கை எடுக்கிறீங்க. இவ்வளவு பேசுறீங்களே. ஓரணியில் தமிழ்நாடு நீங்க ஒருத்த வீட்டுல இலவ கொடுத்துவிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க ஒரு தாயி, நீ உனக்கு வெக்கமே இல்லாம இங்க போனை போட்டு ஆடியோ கால்ல பேசி விட்டு அங்க போய் வீடு வீடா போய் ஓட்டு கேட்கிற ஓரணியில் தமிழ்நாடுன்னு வெக்கமா இல்ல உங்களுக்கு? இந்த மாதிரி உருட்டுறவங்கள யாருமே தொட மாட்டாங்க. ஏன் தெரியுங்களா? இந்த மாதிரி மோசமான ஆட்களை தொட்டு எதுக்கு நம்ம எதிர்வினை? இவங்க கிட்ட இந்த நெகட்டிவான கமெண்ட்ஸ் வரும், அசிங்க அசிங்கமா திட்டுவாங்க, ஆபாசமா பேசுவாங்க. எதுக்கு இவங்களெல்லாம் தொட்டுக்கிட்டு இருந்தா யாரும் தொடுறது இல்ல. உங்களுக்கு பயந்தெல்லாம் கிடையாது. பண்ணி சாக்கடையில உருண்டு எழுந்து போகுது, அதை ஏன் நம்ம துரத்தி நம்ம அடிச்சு நம்ம அதை இது பண்ணி நம்ம மேல சேர்த்த வாரி இறைச்சிக்குவானே அப்படின்னு அருவருத்து ஒதுங்கி போறாங்க, அவ்வளவுதான். ஆனா இதுவே ரொம்ப பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பண்ணி அடிச்சு துவைக்க வேண்டிய நேரம் வந்து வெகு விரைவில் இருக்குது. அதுக்காக இந்த காணொலியுடைய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் VELLORE NKR.